கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோபு எட்டாம் அதிகாரம் இருபதாவது வசனம். இதோ தேவன் உத்தமனை வெறுக்கிறதும் இல்லை, பொல்லாதவர்களுக்கு கை கொடுக்கிறதும் இல்லை. அன்பானவர்களே, எவ்வளோ ஒரு தெளிவான ஒரு வார்த்தை பாருங்க. ரெண்டாவது ஆணித்தரமான ஒரு வார்த்தை, அனுபவபூர்வமான ஒரு வார்த்தை. ஏன்னா யோபுவனுடைய அனுபவம் நம்முடைய வாழ்க்கையிலும் இருக்கணும் அப்படின்னு நாம் யோசிப்போம், ப்ரேயர் பண்ணுவோம். ஏன்னா யோபுவனுடைய வாழ்க்கை, யோபுவனுடைய சாட்சி என்பது வேதாகமத்தை பொறுத்த மட்டில, கிறிஸ்தவத்தை பொறுத்த மட்டில ஒரு மிக முக்கியமான பங்கு வகிக்கிறது. நம்ம ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நாம் பாடுகள் அனுபவிக்கிறப்போ, துன்பம் அனுபவிக்கிறப்போ, அப்போவெல்லாம் நம்ம எதை நம்ம நம்ம யாரோடு நம்ம ஒப்பிட்டுக்குவோம் அப்படின்னா யோபுவோடு நம்ம ஒப்பிட்டுக்குவோம். யோபுக்கு வராத சோதனையா ஆண்டவர் யோபுவை சோதிக்கிற மாதிரி நம்மை சோதிக்கிறார். யோபு உத்தமனும் சன்மார்க்கனுமாய் இருந்து சோதனைக்குட்படுத்தப்பட்டான். நாம் பொல்லாத பாவங்களை செஞ்சு சோதனைக்குட்படுத்தப்பட்டிருப்போம். ஆனால் அதை மறந்துடுவோம். நாம் என்ன பண்ணுவோம்? யோபுவோடு நம்மை ஒப்பிட்டுக்கொள்வோம். எப்பொழுதுமே எல்லாருமே அதான் செய்வோம். அது தவறு இல்லை. ஏன்னா நமக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். கர்த்தர் அதை பார்த்து நகைப்பாரே தவிர கோபிக்க மாட்டார். இவன் பாரு யோபுவோடு தன்னை ஒப்பிட்டுக்கிறானே அப்படின்னு சொல்லி நம்மை பார்த்து நகைப்பாரே தவிர கோபிக்க மாட்டார். அப்படி ஒரு அனுபவத்தின் மத்தியில் யோபு சொல்லுகிற ஒரு வார்த்தை பாருங்க. இதோ தேவன் உத்தமனை வெறுக்கிறதில்லை. சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும் பிசாசினால. நாம் உத்தமமாய் நடக்க ஆரம்பிச்சோன்னு வைங்களேன், பிரச்சனைகள் வரும். சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அந்த பிரச்சனைகள் நமக்கு மன உளைச்சலை கொடுக்கும். அந்த மன உளைச்சல் நமக்கு உடம்பை வந்து சோர்வடைய செய்யும், போகிற காரியங்களில் சோர்வடைய செய்யும். இப்படியெல்லாம் இருக்கும். ஆனால் ஒரு நாளும் ஆண்டவர் என்ன பண்ண மாட்டார்? நம்மை வெறுத்து தள்ளவே மாட்டார். எவ்வளோ பிரச்சனை, நாமளே வந்து நம்முடைய வாழ்க்கையை நாம் கிறிஸ்துவுக்கு பயந்து கிறிஸ்துவோடு கூட வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு சின்ன தவறு பண்ணிடுறோம், உடனே நம்மளை கர்த்தர் வெறுத்துருவாரான்னு கேட்டால் இல்லை, வெறுக்க மாட்டார். நாம் அறியாத செய்த தவறுகளை தேவன் தெரியாதவர் போல் இருப்பார். தெரியாமல் நாம் ஒரு சில தவறுகளை செஞ்சிடறோம் அப்படின்னா நிச்சயமாகவே அதற்கு மன்னிப்புண்டு. அதுக்காக கர்த்தர் நம்மை வெறுத்து ஒதுக்கி நம்மை வந்து நீ இனிமேல் என்னுடைய மகனே கிடையாதுன்னு சொல்லி வெறுத்துறவெல்லாம் மாட்டார்.
அன்பானவர்களே, நாம் கர்த்தரோட பிள்ளைகளாக, கர்த்தருடைய வசனத்தை நிறைவேற்றுகிறவர்களாக நாம் இருக்கிறோம்னு வைங்களேன், கர்த்தர் ஒரு நாளும் நம்மை வெறுக்க மாட்டார். இந்த உலகத்தில் பல இன்னல்கள், பல வேதனைகள் நமக்கு வரும். இந்த உலக வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் வரும். இயேசு கிறிஸ்துக்கு வராத துன்பமா, இயேசு கிறிஸ்துக்கு ஏற்படாத அவமானமாக நாம் அனுபவிச்சிட போகிறோம்? இல்லை. அவ்வளவு ஆண்டவரோட பிள்ளையாக இந்த பூமிக்கு வந்த போதும் கூட அவருக்கு அநேக பாடுகள், அநேக துக்கங்கள், அநேக கஷ்டங்கள், அநேக சோதனைகள், இவைகளெல்லாம் கடந்து தான் ஒரு உன்னதமான இடத்துக்கு அவரால் போக முடிஞ்சது. பிதா அவரை வெறுக்கலையே, தன்னோடு கூட வச்சிருக்கார். அதுபோல தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நம்மை ஒரு நாளும் வெறுக்க மாட்டார். நம்ம என்ன நம்முடைய காரியங்களை எல்லாம் அவரோட சமூகத்தில் சொல்கிறப்போ அதை மன்னித்து மீண்டும் நம்ம எல்லாம் அவரோட பிள்ளைகளாக ஏற்றுக்கொள்வார். அடுத்தது சொல்கிறார் பாருங்க, பொல்லாதவர்களுக்கு கை கொடுக்கறதும் இல்லை. பொல்லாத காரியங்களை செய்கிற, பொல்லாப்பு செய்கிற மனிதர்களுக்கு ஒரு நாளும் கை கொடுக்க மாட்டார். அவங்க இந்த உலகத்தில் ஐஸ்வர்யவானாக வாழ்ந்துட்டு இருக்க முடியுமே தவிர அந்த ஐஸ்வர்யம் நிலை நிற்காது. அந்த ஐஸ்வர்யத்தில் சமாதானம் இருக்காது. அந்த ஐஸ்வர்யத்தில் சந்தோஷம் இருக்காது. பணம் இருக்கும், உணவு இருக்காது. பணம் இருக்கும், சமாதானம் இருக்காது. செல்வ செழிப்பாக இருப்பாங்க. ஆனால் அவர்களால் நம்மை போல் ஒரு நல்ல உணவோ நல்ல ஆரோக்கியமான உணவு சாப்பிட்றத எந்த இடத்துல படுத்தாலும் நாம் தூங்குவோம், அவங்களுக்கு தூக்கம் வராது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு நாள் ஆண்டவர் கை கொடுக்க மாட்டார். நமக்கு அப்படி அல்ல. நாம் எப்பொழுதும் அவரோட பிள்ளைகளாக இருக்கிறதுனால நம்மை ஒரு நாளும் அவர் வெறுத்து தள்ள மாட்டார். அன்பானவர்களே, கர்த்தருடைய சமூகத்தில் நாம் உண்மையாக இருக்கிற போது அவர் ஒரு நாளும் நம்மை வெறுக்க மாட்டார். ஊழியத்தில் சோர்வு, வியாபாரத்தில் நஷ்டம், தொழிலில் கஷ்டம், படிப்பில் வெறுப்பு, இப்படியெல்லாம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. ஆண்டவரோட சமூகத்தில் அதை சொல்லி சொல்லி ஜெபம் பண்ணுங்க. நிச்சயமாகவே கர்த்தர் அதிலிருந்து விடுவிப்பார். ஏன்னா நம்மை அவர் வெறுக்கிறது கிடையாது. நிச்சயமாகவே கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. இந்த நாளை கர்த்தர் ஆசீர்வதித்து கொடுத்த கிருபைக்காக ஸ்தோத்திரம். கர்த்தாவே, நீர் என்றென்றைக்கும் எங்களோடு கூட இருந்து எங்களை வழிநடத்துகிற கர்த்தராக இருக்கிறீர். நீர் ஒரு நாளும் எங்களை வெறுக்கிறது கிடையாது ஆண்டவரே. உம்முடைய பிள்ளைகளாக நீர் எங்களை ஏற்றுக்கொண்டிருக்கிறதற்காக நன்றி. தொடர்ந்து உமது கிருபையும் அன்பும் எங்களை வழிநடத்தட்டும். இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே.